ஒரு நாள் இரவு நல்ல தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு கண் விழித்த பெர்னார்ட் தன் எதிரே தன் அப்பா அரைகுறை ஆடையுடன் இருந்த அம்மாவை தோளில் போட்டுக்கொண்டு படுக்கை அறையிலிருந்து வெளியேறுவதை கவனித்தான். அதுவரை பார்க்காத ஒரு காட்சியாக தோன்றவே பெர்னார்ட் அப்பாவை பின்தொடர்ந்தான். ஸ்டீபன் பெர்னார்ட் தன் மனைவியுடன் மற்றொரு அறைக்குள் நுழைந்தார். அந்த அறையிலிருந்து தரையின் கீழுள்ள நிலவரைக்கு போக படிக்கட்டுகள் இருந்தன. அங்கும் பிள்ளை அப்பாவை தொடர்ந்து சென்றான். கீழ்த்தளத்தில் 6 மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. கருத்த நிறமுள்ள ஒரு சிலை மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் பளபளத்தது. எப்படிப்பட்டவரையும் பயமுறுத்தும் ஓர் உருவம் அது. தலையில் 2 கொம்புகள், ஒரு கையில் அகன்ற நீண்ட வாள், பனையோலை போன்ற இறக்கைகள், நீண்ட வாள். மனைவியின் நிர்வாண உடலை அந்த சிலைக்கு முன்னால் படுக்க வைத்த ஸ்டீபன் பெர்னார்ட் அந்த சிலையின் கையில் இருந்த வாளை உருவினார். என்ன நண்பர்களை, முழு கதையும் கேட்கணுமா? கதைக்கான லிங்க் கமெண்ட் பாக்ஸ் இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.